யார் யாருக்கெல்லாம் ஜீவன் முக்தியின் மீது ஆர்வமும் ஈடுபாடும் பக்தியும் இருந்து நான் சொன்ன சொல்லிய சொல்லுகின்ற சத்தியங்களை வாழ வேண்டும் என்று விருப்பம் இருந்து ஆதீனத்திற்கோ நமது சங்கத்திற்கோ ஆசிரமங்களுக்கோ குருகுலத்திற்கோ பக்தர்களாக சத்சங்க மையங்களுக்கோ ஏதாவது ஒரு காலத்தில் 2000-இலிருந்து இன்று வரை ஏதாவது ஒரு காலத்தில் வந்து தொடர்ந்து வாழ்ந்து தொடர்ந்து கடைபிடித்து இருக்க முடியாமல் ஏதேதோ காரணங்களுக்காக வெளியேறியிருந்தால் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் கதவை திறக்கின்றேன்.
பகவானின் சந்நியாச வாரிசுகளாக பயிற்சி பெற இணையுங்கள்.
திருக்கைலாயத்தின் கதவுகள் திறக்கின்றன. வாருங்கள், வாருங்கள், ஜீவன் முக்த நாகரீகம் செய்வோம். திருக்கைலாயம் மலரச் செய்வோம். திருக்கைலாயத்தின் ஞான விஞ்ஞானத்தை மலரச் செய்வோம். பரமசிவ ஞான விஞ்ஞானத்தை மலரச் செய்வோம். வாருங்கள்.